வணக்கம். கிருஷ்ணகிரி சிவசக்தி சித்த மருத்துவ சேவை மையத்தின் சார்பாக வணக்கங்கள். ஒபிசிட்டி, அதாவது அதிக உடல் எடை அல்லது உடல் எடை குறைவாக இருத்தல். பொதுவாக நம்மளுடைய ஹைட்டு, வெயிட்டு, ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாடி ஸ்ட்ரக்சர் அழகாக வச்சுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய விருப்பம். அது எந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகுதுன்னா, உணவுக்கேற்ற உழைப்பு இல்லாமல் இருப்பது, அல்லது உக்காந்துக்கிட்டே நம்ம இன்டோர் ஒர்க்கு, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு டேஸ்ட்டுக்காக, ஒரு சில காரணங்களுக்காக அதிக அளவில் உணவு எடுக்கிறது, அதிக தூக்கம் அல்லது மிக மிக குறைவான தூக்கம், இந்த மாதிரி காரணத்தினாலையும், சுவைக்காக வேறு சில காரணத்துக்காக ரெடிமேடு ஃபாஸ்ட்டு ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது செயற்கை குளிர்பானங்கள் இந்த மாதிரி எடுக்கிறது. சிலர் பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரைகள், வீரியமுள்ள மருந்து மாத்திரைகள் தொடர்ச்சியாக எடுத்தது. இன்னும் சில பேர் உடம்பு எடையை குறைக்கிறேன் அல்லது அதிகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில சில விஷயங்கள் கரெக்டாக ஆராயாமல் தவறான மருந்துகள் அல்லது உணவுகள் எடுத்து அதிக உடல் பருமன் அல்லது குறைந்த உடல் பருமன். ஸோ நாங்கள் நம்மளுடைய கிளினிக்கில் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். எடுத்தோன்னையும் நாலாயிரம் அஞ்சாயிரம் நாங்கள் விரும்பவில்லை. ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மட்டும் கொடுக்குறோம். சேலஞ்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். டோட்டலாக இது மூலிகை சம்மந்தப்பட்டது. உங்களை டயட்டில் இருங்கன்னு சொல்லலை, இது சாப்பிடுங்க அது சாப்பிடுங்க அப்படின்னெல்லாம் சொல்லலை. வழக்கம் போல் சாப்பிட்லாம், நல்லா தூங்கலாம், உங்கள் விருப்பம் போல் வாழ்க்கை முறையை நடத்திக்கலாம். ஆனால் உங்கள் வயது, ஹைட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பாடி ஸ்ட்ரக்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா கரெக்டாக ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கும், அல்லது குறைவாக இருந்ததுன்னா அதிகமாகும். சரிங்களா? மிகவும் எளிமையானது. ஆண்கள் பெண்கள் இருபாலாக இருக்கும். சித்தர்கள் பாடல்களிலும் செயல்களிலும் சூட்சமமாக மறைமுகமாக மக்களுக்காக சொல்லப்பட்ட ஃபார்முலாலேருந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அவைல் பண்ணிக்கோங்க. Triple nine four three nine four zero four five என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. நன்றி, வணக்கம்.